மோடி என்ற நாசகார சக்தி பாஜக என்கின்ற பயங்கரவாத கட்சி ஆட்சிக்கு வந்துவிடக் கூடாது என்பதற்காக நடக்கக்கூடிய தேர்தல் இந்த தேர்தலில் பாஜகவை வீட்டுக்கு அனுப்புவதும் இந்த ஆட்சிக்கு முடிவு கட்டுவதும் தமிழனுடைய தலையாய வேலை தமிழனுக்கு இருக்கக்கூடிய பெரிய வரலாற்று கடமை என்னன்னா தமிழ்நாட்டை பத்து வருஷமா சீரழிச்ச தமிழ்நாட்டை நாசம் செய்த மோடிக்கு முடிவு இந்த தேர்தலாக இருக்க வேண்டும் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு தமிழனும் இந்த பத்து வருடம் சந்தித்த சோதனைகள் எத்தனைங்கிற யோசிச்சு பார்த்தா தெரியும் பத்து வருஷத்துக்கு முன்னாடி இந்த பெட்ரோல் விலையும் டீசல் வலையும் கேஸ் வலையும் இன்னைக்கு என்ன ஆனது பத்து வருஷத்துக்கு முன்னாடி ஜிஎஸ்டி எந்த வரையும் நமக்கு இல்லாம இருந்தது மோடி ஜிஎஸ்டி வந்துட்டு இன்னைக்கு இருந்து இங்கே நான் செய்ய நான் வாங்கக்கூடிய ஒவ்வொரு பொருளுக்கும் வரி போட்டு வரி போட்டு வரி போட்டு நம்மளை நாசம் செஞ்சிருக்கக்கூடிய மோடிய முடிவு கட்டல அப்படின்னா எதிர்காலத்தை நம்மால் காப்பாற்ற முடியாது குழந்தைகளுடைய எதிர்காலமும் பாதுகாப்பு இல்ல மாணவர்கள் எதிர்காலம் பாதுகாப்பு இல்ல இளைஞர்கள் எதிர்காலமும் பாதுகாப்பு இல்ல மோடியால இந்த பத்து வருஷத்துல என்ன நல்லது பண்ணன்னு ஒன்ன கூட சொல்ல முடியல வாயை வாயத்திறந்து சொல்ல முடியல இத்தனை முறை தமிழ்நாட்டுக்கு வர்றாரு திருக்குறளை கடிச்சு கடிச்சு துப்புறாரு இவர் திருக்குறளை பேசுவதை ஒருவேளை திருவள்ளுவர் கேட்டிருந்தால் ஒன்று இவர் கழுத்துக்கு தூக்க மாட்டிருப்பார் அல்லது தன் கழுத்துக்கு தூக்க மாட்டிருப்பார் இப்படியாக தமிழ்நாட்டையும் தமிழ் மொழியும் தமிழ்நா தமிழனையும் நாசம் செய்யக்கூடிய ஒரு மோடியை நரேந்திர மோடியை நம்ம வளர்ந்துட முடியுமா ஜல்லிக்கட்டுக்காக தமிழ்நாடு முழுவதும் தமிழன் கிளம்பிலுமே போராடா நம்மளும் விளையாடக்கூடியவங்களா உரிமைக்காக போராடணும் அவமானப்படுத்துற மாதிரி பண்பாட்டை எல்லாம் நான் வந்து ஏத்துக்க மாட்டேன் அதுதான் தடை போடுவேன் திமிரா வந்து மோடி பண்ணார் மோடி திமுருக்கு வந்து ஜல்லிக்கட்டு போராடு சிறுப்படி கொடுக்கிற மாதிரி தமிழன் கொடுத்தான் நீதி முழுவதும் தமிழன் வந்து நின்னான் அன்றைக்கு நான் மோடிக்கு எச்சரிக்கை கொடுத்தோம் இத்தனை ஒருட வரலாறுல மோடி எதிர்கொண்ட முதல் தோல்வியை கொடுத்தவன் பச்சை தமிழன் இந்த தமிழன் இந்த தேர்தலிலும் மோடிக்கு பாடை கட்டக்கூடிய அந்த அரசியலுக்கு பாட கட்டக்கூடிய வகையிலே தேர்தலை வார்த்தளிக்கணும் எங்களுடைய வேண்டுகோள் இதுக்கு முன்னாடி நீங்க எவ்வளவு நீங்க கஷ்டத்தாருங்க நான் கேட்கறேன் இது பெருமைக்காக எதிர்வம் நிக்க முடியுமா மோடி போடக்கூடிய வேஷத்தை எல்லாம் பார்த்து விட்டு ஏமாந்து போனவர்களை நான் உங்களை பார்த்து கேட்கின்ற மோடிக்கு எதுக்கு ஓட்டு பண்ணு ஒண்ணு சொல்ல முடியுமா அவர் ராமர் கோயில் கட்டினாரு பூஜை பண்ணாரு மணி ஆட்டினாரு அதுக்கு புதுசாக இருக்காரு கோயில் கட்டாரோ அதுக்கு மேஸ்திரி இருக்கிறாரு கான்ட்ராக்டர் இருக்கிறாரு அவர் செஞ்சு போறாரு எதுக்கு பிரதமர் எதுக்கு பிரதமர் தான் அதுக்கெல்லாம் பிரதமர் யாரு நமக்கு நல்லது நடக்கிற விதவோ அந்த வேலையை செய்யறதுக்கு பிரதமர் நம்ம நாலு காசு பார்க்கறதுக்கு என்ன திட்டத்தை கொண்டு வரணும் அதை செய்யறவரு பிரதமர் நம்ம குழந்தைங்க நல்லா படிச்சு வேலைக்கு போறதுக்கு என்ன வேலை செய்யணுமோ அதை செய்யற போது பிரதமர் அதை செய்யாம மணி ஆட்டுறது கோயில் கட்டுறதா அவர் பிரதமருக்கு வேலை தமிழ்நாட்டில் இதுவரைக்கும் என்ன நல்லது பண்ணு மூலையால ஒண்ணும் சொல்ல முடியல மோடிக்கு பூஜா எடப்பாடியாலும் சொல்ல முடியல மோடிக்கு அடிமையாக இருக்கக்கூடிய எடப்பாடியும் மோடியும் சேர்ந்து தமிழ்நாட்டை நாசம் பண்ணணும் மிச்சம் இது மட்டும் இல்ல இன்னைக்கு மோடியோட கூட்டணி வச்சிட்டு தமிழ்நாட்டுல சில கட்சிகள் போய் சேர்ந்திருக்கு இந்த கட்சிகள் தமிழ்நாட்டினுடைய உரிமையை காட்டி கொடுப்பதற்காக தான் பாஜக கூட்டணி வச்சிருக்க பகிரங்கமா குற்றம் சாட்டுறேன் பகிரங்கமா சொல்றோம் பாஜக கூட்டணி வச்சிருக்கக்கூடிய பாட்டாளி மக்கள் கட்சியோ அம்மா மக்கள் முன்னேற்ற கழகமோ நாங்கள் சொல்ல குற்றச்சாட்டை மறுத்துட முடியுமா பிற்படுத்தப்பட்ட சாதி என்று சொல்லுகின்ற சொல்லப்படுகின்ற வன்னியர் சமூக மக்களாக இருந்தாலும் சரி முத்தரையராக இருந்தாலும் சரி முக்குவத்தோராக இருந்தாலும் சரி கவுண்டராக இருந்தாலும் சரி நாடாராக இருந்தாலும் சரி கோனாராக இருந்தாலும் சரி இதர்களுடைய வேலை வாய்ப்பை தட்டி பறித்தவர் நரேந்திர மோடி மறந்துடாதீங்க நிராகரித்தது மோடி அந்த உயர்சாதிக்கு தாரை வார்த்தார்கள் அதே போல இந்த மாணவர்களுக்காக கிடைக்கும் இந்த சாதி சமூக மாணவர்களுக்கு கிடைக்கக்கூடிய மருத்துவ கல்லூரி படிப்பையும் குடுங்கிக் கொண்டு அதையும் உயர்ஜாதிக்காக தாரை வார்த்தார் நரேந்திர மோடி இப்படி என்று சொல்லப்படுகின்ற பிற்படுத்தப்பட்ட மிக பிற்படுத்தப்பட்ட இந்த வன்னியர் சாதி உள்ளிட்ட வந்தியர்களிடம் நாலாவது வரைக்கும் சொன்னேனே இந்த சாதி மாணவர்களுடைய எதிர்காலத்தை நாசம் பெய்த மோடியை எதிர்த்து பாட்டாளி மக்கள் கட்சி என்னைக்கா போராட்டம் நடந்திருக்குமா என்னைக்கா நடந்திருக்கிறீங்களா சார் சொல்லுங்கள் எவ்வளவு போராட்டம் நடந்திருக்கீங்களா எதுக்காக பாட்டாளி மக்கள் கட்சி பாவாக்கு பாஜக கூட்டணி வச்சிக்கோங்க ஒரு காரணம் சொல்ல முடியுமா உள்ளிட எடுக்கிற கேட்டு போராடினீங்க

துணை ஜனாதிபதியின் ஒப்புதல் வழியாக ஜனாதிபதி அனுப்பி வாங்க முடியும் துணை ஜனாதிபதி பாராளுமன்றத்தில் ஒட்டுமொத்த உறுப்பினர்களுடைய மெஜாரிட்டி வந்து மோடி கையில் இருக்குது அப்படியே வன்னியர்களுக்கு வாங்கி தரல பாட்டாளி மக்கள் கட்சி பதில் சொல்லுமா பிற்படுத்தப்பட்ட சாதிகளுக்கான இந்த கல்வி உரிமையை வேலை வாய்ப்பு உரிமையை மறுத்தாங்க பாஜக

பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய தலைவர்களை பார்த்து கேட்கின்ற நான் நேரடியா சொல்றேன் இந்த சமூகம் உங்க சாதி இளைஞர்களுக்கு பாஜக வஞ்சனை செய்ததா இல்லையா அந்த வஞ்சனை செய்த பொழுது அதை பார்த்து தட்டி கேட்காமல் அமைதி காத்தது நீங்களா இல்லையா ராஜ்யசபால மருத்துவர் அன்பன் ராமதாஸ் பேசினாரா என்னைக்காவது பேசினாரா என்எல்சி ல இதே வன்னியர் சமூக இளைஞர்களுக்கு வேலை நிறைவு கொடுக்கப்படலன்னு என்னைக்காவது ராஜ்யசபால பேசியிருப்பாரா ராஜ்யசபா உறுப்பினராக இருந்தார்ல எம்பியா இருந்தார்கள் என்னைக்காவது பேசி இந்த சமூக இளைஞர்களுக்கான உரிமைகளுக்காக இவர்கள் கல்வி உரிமைகளுக்காக இவர்கள் கல்வி கடன்களை ரத்து செய்யறதுக்காக பேசியிருக்காரா வெறும் சாதி பெருமை பார்த்தா பத்தாது அந்த இளைஞர்கள் உரிமைகளுக்காக நீங்க பேசியிருக்கோம் சார் நீங்க பாஜகவை பாஜக எதிர்த்திருக்கணும் நீங்க எல்லாம் சொல்லி தானே இந்துத்துவத்தை எதிர்க்கக்கூடிய அரசியலை நாங்கள் எங்க மாணவர் பருவத்தில் கட்டுக்கிட்டோம் நீங்களே போய் கூட்டணி வச்சிருக்கீங்களே வருத்தமா இருக்குது கவலையா இருக்கு ஒரு வடநாட்டான் கட்சியோட சேர்ந்து கை கொடுத்திருக்கிறீங்களே பச்சை தமிழன் தொழில் திருமாவளவன் கை கொடுத்திருக்கணும் நீங்க அவருக்கு நீங்க கை கொடுத்திருக்கணும் அதை விட்டு ஒரு வடநாட்டான் கட்சி ஆதரிக்கிறீங்களே அந்நியனை ஆதரிக்கிறீங்களே தமிழ்நாட்டை நாசப்படுத்தக்கூடிய தமிழனை நாசம் செய்யக்கூடிய கட்சியோட கை கொடுக்கிறீங்களே கவலையா இருக்கிறது எங்களுக்கு கவலையா இருக்கிறது இதையெல்லாம் நாங்கள் பார்க்க வேண்டுமா எங்க காலத்தில் தமிழனுடைய உரிமைக்காக போராடக்கூடியவர்கள் கையை பிடித்து உயர்த்தி பிடிக்கணுமா இல்லையா நாங்கள் போராடினோம் மேற்பதிலே போராடியது நேர்மையுடன் போராடினோம் காவிரி உரிமைக்கு போராடினோம் மீனவர் உரிமைக்கு போராடினோம் ஈழத்தமிழ் உரிமைக்கு போராடினோம் ஏழு தமிழ் உரிமைக்கு போராடினோம் என்எல்சிக்கு போராடினோம் விவசாய சட்டங்களுக்கு எதிராக போராடினோம் எல்லாத்துக்கும் எதிராக எடப்பாடி வழக்கு போட்டார் என்பத்தேழு வழக்கு எடப்பாடி போட்டார் என்ன நாற்பத்தி வழக்கு ரெண்டு முறை சிறை

தமிழர்களுடைய உரிமைக்காக போராடியதற்காக சிறை சென்ற நான் சொல்லுகின்றேன் அன்னைக்கு தமிழர் உரிமைக்காக சிறைக்கு சென்ற பொழுது எனக்காக பேசுவார் தோல் திருமாவளவன் அவர்கள் தான் வராம யார் வர்றது நான் வராம யார் வர்றது அவர் நீ என் ஜாதிக்காரன் சொல்லி எனக்கு வந்தாரு தமிழனுடைய உரிமைக்காக போராடக்கூடிய திருமுருகன் காந்தி அவனுக்காக நான் வருவேன் என்று வந்தார் அன்னைக்கு ஏன் வந்திருக்கலாம் காவிரி உரிமைக்காக நான் போராடிய பொழுது காவிரி உரிமையை போராடுவதற்காக தேச துறை வழக்கு என் மீது போட்ட போது காவிரி என் வீட்டுக்கு மட்டுமா வருது பன்னீர் சமூக விவசாயிகள் சேர்த்து வருது அப்ப என்ன ஜெயில போட்ட போ என்ன சித்திரவதை செய்த போது பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய தலைவர் வந்திருக்க வேண்டுமா இல்லையா என்னோடு எங்களை ஆதரித்திருக்க வேண்டுமா இல்லையா ஏன் செய்யல நான் சொந்த வீட்டு பிரச்சனைக்கா போறோம் அன்றைக்கெல்லாம் எங்களோடு தோளோடு தோல் நின்றவர்கள் விடுதலை சிறுத்தைகள் எங்களை பாதுகாக்க வேண்டும் என்று போராடினார்கள் குரல் கொடுத்தார்கள் ஒரு தமிழ் சக தமிழனுக்கு பிரச்சனைனா சக தமிழர் வடநாட்டை நசுக்கிறான் சக தமிழனா கை கொடுத்து நிக்கணுமா இல்லையா அந்த உணர்வு இல்ல தமிழ் உணர்வு இல்ல இந்த வடநாட்டாளுக்காக வேலை செய்யக்கூடிய எடப்பாடி ஓட்டு போட்டா நம்ம மக்கள் நம்ம குழந்தைங்க மன்னிச்சுக்குவாங்களா சொல்லுவேன் பதினஞ்சு பேரை துடிக்க துடிக்க சேர்லைட்ட படுகொலை செஞ்சாரு எடப்பாடி அந்த ஸ்டோலினுடைய ரத்தம் நம்மளை மன்னித்து தங்கை அனிதா படிச்சு டாக்டர் ஆக முடியாம தடுத்தாள நரேந்திர மோடி அந்த மாணவன் அவங்க மன்னிச்சிருமா அதாலதான் நம்ம கேட்கிறோம் எங்களுக்கெல்லாம் போராடுகின்ற எங்களை போன்ற இயக்கங்களில் எங்களுக்கெல்லாம் வைகாசியாகும் எங்களுக்கெல்லாம் முன்னோடியாகவும் எங்களுக்கு துணையாகவும் இருக்கக்கூடிய திருமாவளவன் அவர்களை நீங்க பாராளுமன்றது அனுப்புனா அது ஒரு நாயகர் மோடிக்கு எடப்பாடி அடிமை இல்லைங்களா எடப்பாடி அடிமையை உடனே நீங்க தேர்வுகள் நிக்க வச்சிருக்கிறாரு அதிமுகவுக்கு அந்த எடப்பாடியோட அடிமைக்கு நீங்க ஓட்டு போட்டீங்கன்னா எடப்பாடியோட அடிமையோட அடிமையால நீங்க மாறுவீங்களே ஒழிய தமிழ்நாடு நல்ல சொல்லிட முடியுமா நான் கேக்குறேன் மோடியை எதிர்த்து எடப்பாடி பேச மாட்டாரு எடப்பாடியை எதிர்த்து அவர் வேட்பாளர் பேச மாட்டாரு இப்படிப்பட்ட ஒரு கூட்டத்துக்காக ஓட்டு போட போறீங்க அடிமை உணர்வு உள்ள ஓட்ட ஓட்டம்னா ஆஜுமிகளை ஓட்டு போடுவான் வேற யாரும் போட மாட்டான் வேற யாரும் போட மாட்டோம் சுயமரியாதை மான உணர்ச்சி ஒண்ணு இல்ல சுயமரியாதை ஒண்ணு சுயமரியாதை இருக்கக்கூடிய யாராவது போடுவாங்களா நான் பாஜக கூட்டணியை ரத்து பண்ணிட்டேன் எடப்பாடி பேசுறாரு ஏஸ் ஆர் மோடிக்கு எதிராக பேச வேண்டியதான வாய் திறந்து எடப்பாடி அவர்கள் மோடிக்கு எதிராக ஏன் பேச மாட்டேங்கிறாரு அமித்ஷா எதிராக ஏன் பேச மாட்டேங்கிறாரு நடக்கிற தேர்தல் மாநில தேர்தலா மாநில பிரச்சனைகள் எல்லாம் பேசுறாரு நான் எடப்பாடி ஐயாட்டோட கேள்வி கேட்கிறேன் இந்த நாற்பது தொகுதியில் அதிமுக ஜெயிச்சா நீங்க முதலமைச்சராக நான் கேக்குறேன் முதலமைச்சருக்கு நடக்கிற தேர்தல் அது மோடி செய்த சோதனைகளும் மோடி செய்த நாசகார திட்டத்தை பத்தி வாய் திறந்து பேசுங்களேன் கூட சேர்ந்து இந்த மக்களை காட்டி கொடுக்கிற வேலை செஞ்சீங்கல்ல அத பேசுங்க தமிழ்நாட்டை நாசம் செய்யக்கூடிய எல்லா திட்டத்திற்கும் எல்லா திட்டங்களையும் ஆதரித்த எடப்பாடி அவர்களை நீங்கள் செய்த துரோகத்தை பற்றி வெளிப்பட பேசுவீங்க

மறுபடியும் மோடி ஆட்சி கொண்டு வர வேண்டும் என்பதால் எடப்பாடி அவர்களுடைய ரகசியத்திட்ட வேற ஒண்ணு ரொம்ப எளிமையான விஷயம் எல்லார் வீட்டுக்கும் அமலாக்கத்துறை போகுது ஈடி எல்லார் வீட்டுக்கும் போகுது ஏன் எடப்பாடி வீட்டுக்கு போல ஏன் எடப்பாடி வீட்டுக்கு போல எடப்பாடி மோடி எதிர்க்கிறார்களா அமலாக்கத்துறை எடப்பாடி வீட்டுக்கு போயிருக்குமா இல்லையா எடப்பாடி என்ன எந்த ஊழலுமே செய்யாதவரா ஊழல் வழக்கில் அவர் மேல கிடையாதா அப்ப அமலாக்கத்துறையே போகலன்னா எடப்பாடிக்கும் மோடிக்கும் ரகசிய ஒப்பந்தம் இருக்கா இல்லையா சொல்லுங்க பாபா அரவிந்த் கெஜ்ரிவால் வீட்டுக்கு போகுது ஹேமந்த் சோரன் வீட்டுக்கு போகுது சிவசேனக்காரன் வீட்டுக்கு போகுது எல்லாரோட வீட்டுக்கும் போகுது ஆனா எடப்பாடி வீட்டுக்கு போகாதாமா ஆனா எங்க வீட்டுல சண்டை போட்டு வாங்கலாமா ஒருத்தர் ஒருத்தர் திட்டி வாங்கலாமா எனக்கு காரணம் தீட்டா எங்களுக்குலாம் எடப்பாடி அவர்களே நீங்கள் நரேந்திர மோடிக்கும் அமித்ஷா அவர்களுக்கும் அடிமையாக இருப்பதே உங்களுடைய பிரச்சனை ஆனா அதுக்காக தமிழ்நாடு மட்டும்தான் கடகம் வச்சிடாதீங்க இந்த தொகுதியில மோடியின் அடிமையாக இருக்கக்கூடிய எடப்பாடி எடப்பாடி அடிமையாக இருக்கக்கூடிய இந்த தொகுதியினுடைய அதிமுக வேட்பாளர் இந்த அடிமை கூட்டத்துக்கு தயவு ஓட்டு போடுறாதீங்க இந்த அடிமை கூட்டத்துக்கு ஓட்டு போட்டுறாங்க அதிமுக என்கிற அடிமை கூட்டத்துக்கு ஓட்டு போட்டுறாதீங்க அப்புறம் ஒட்டுமொத்த இந்தியாவும் நம்மளை வந்து அசிங்கமா பார்க்கணும் சார் ஒண்ணும் கிடையாது திருமா போன்ற ஒருவரை தேர்ந்தெடுக்காம ஒரு அடிமைக்கு ஓட்டு போட்டீங்கன்னா அசிங்கமா பார்ப்பாங்களா இல்லையா சொல்லுங்க பார்ப்போம் திருமாவுடைய தகுதிக்கும் அவருடைய கல்விக்கும் அவருடைய பேச்சுக்கும் அவருடைய செயல்பாட்டுக்கு இணையா இந்த வேட்பாளர் வருவாராங்க நான் கேட்கிறேன் எதிர்கட்சி எழுத்திருக்காங்களே இந்த வேட்பாளருக்கு அந்த தகுதி இருக்க முதல்ல நான் அவரெல்லாம் விடுங்க திருமாவுடெல்லாம் வேண்டாம் விடுதலை சிறுத்தைகள் இருந்து ஒருத்தரை கூட நிக்க வைக்கிறோம் அவரோட நின்று பேச சொல்லு பார்க்கலாம் இந்த அதிமுக வேட்பாளர் அதிமுக வேட்பாளர் அவர்களே பேர் சந்திரகாசன் அவர்களே நீங்க விடுதலை சிறுத்தைகள்ல இருந்து அல்லது மே பதினாலு இயக்கத்திலிருந்து ஒரு தோழர் வருவாரு அவரோட நேரடியாக நின்று இந்தியாவுல என்ன பிரச்சனை பேசியிருக்க பார்ப்போம் பொதுமேடை நாங்கள் முழுமட போன தயாராக இருக்கும் இன்னைக்கு நாங்கள் சவால் விடுறாங்க அதிமுக வேட்பாளர் எங்களது தோழர் ஒற்றை தோழரோடு பொதுமேடையில்

ஹோட்டலுக்கு போறீங்களா நாலு ஹோட்டலுக்கு போறீங்க ஒரு தோசை திங்கிறது இட்லி திங்கிறது நல்லா இருக்கா சட்னி நல்லா இருக்கான்னு கேட்கறதுக்கு ஒரு பார்லிமெண்ட்டுக்கு நம்பர் அனுப்புறீங்க எப்படிப்பட்டவர்கள் அனுப்புவீங்க ஒரு அணிமை அனுப்ப போறீங்களா அது ஒரு ஆட்டுக்குட்டி அனுப்பிவிடுங்க அதுவா இப்ப எங்கள் மேய்ச்சிட்டு வரும் அதிமுக அடிமை அனுப்பிவிட்டா என்ன பண்ண போய் பார்லிமெண்ட் போகுமா இல்லையான்னு கூட தெரியாது இப்படிப்பட்ட ஒரு விஷயத்தை தயவு செஞ்சு நீங்க தெளிவா முடிவெடுங்க தொழில் திருமாவளன் அவர்கள்

யார் படித்தவரோ பண்பானவரோ அறிவானவரோ மக்கள் அணுகக்கூடியவரோ மக்களுக்காக போராடக்கூடியவரோ அவங்களை அனுப்புங்க அதை விட்டுட்டு நீங்க நான் திரும்ப சொல்றேன் உண்மையாலுமே ரெட்டல கட்சி காரி இருந்து அதிமுக நீங்க இருந்தீங்கன்னா உங்க கட்சியை காப்பாற்றணும்னா உங்க கட்சியை பாஜக அழக வச்சவரிடம் இருந்து கட்சியை காப்பாத்துங்க அதுக்கப்புறம் மத்த காப்பாற்ற வழியை பார்க்கலாம் ஆகவே இந்த தேர்தலில் பானை சின்னம் தான் வெற்றி பெற வேண்டும் ஆணை சின்னம் வெற்றி பெற வேண்டும் நீங்க இந்திய அளவிலேயே கவனிக்கப்படக்கூடிய ஒரு முக்கியமான தலைவர் தொல் திருமாவளம் அவர்கள் இந்திய அளவில் அப்படிப்பட்ட ஒரு தலைவர் இந்த தொகுதியில் நிற்கிறார் அவர் உங்க தொகுதி பிரதிநிதி மட்டுமல்ல ஒட்டுமொத்த தமிழ்நாட்டினுடைய பிரதிநிதியாக நிற்கிறார் ஒட்டுமொத்த இந்திய அளவிலான ஒடுக்கப்பட்ட மக்களினுடைய வஞ்சிக்கப்பட்ட மக்களுடைய பிரதிநிதியாக நிற்கிறார் அப்ப நீங்க அவரை அப்படிப்பட்ட ஒருவரை தேர்ந்தெடுத்து அனுப்புறது தாங்க நமக்கு பெருமை நமக்கு அதான் பெருமை அப்படின்னா ஒருத்தர் அனுப்பணும் ஏப்ப சாப்பி அனுப்பி என்ன பண்ண போறீங்க ஒரு ஆட்டுக்குட்டி அனுப்பி என்ன பண்ண போறீங்க ஒரு ஆமையை அனுப்பி என்ன பண்ண போறீங்க நான் கேட்கறேன் இந்த நாம் தமிழர் எல்லாம் வருவாங்க ஏதோ வீர வசனம் பேசிட்டு என்னைக்கு என்ன வேலை செஞ்சிருக்காங்க பத்து பதினஞ்சு வருஷமா என்ன வேலை செஞ்சிருக்கிறாங்க ஒரு வேலையை செஞ்சு அவங்க அவங்க என்ன பண்ண போறேன்னு அவங்களுக்கே தெரியல இந்த தேர்தல் அவங்க தேர்தலில் ஜெயிச்சு போய் இந்தியாவில் கூட்டணி வச்சு மோடி ஆட்சி அகத்த போறாங்களா அப்படின்னு கிடையாது தமிழ்நாடு அளவுல மோடிக்கு எதிராக ஆளுநரோட கூட்டணி வச்சாரா

ஆனா ஒண்ணுக்கு உருப்படாத வேலை பார்த்துட்டு இருக்கிறீங்க ஒரு உருப்படாத ஒரு வேலைக்கு வந்து நின்றுட்டு உங்க உழைப்பு அதுக்கு வீணாக்காதீங்க அந்த உழைப்பை வீணாக்காதீங்க ஒரு தமிழ் தேசிய அரசியல் தமிழர் உரிமை அரசியல் கலந்துக்கூடிய திருமாவளவன் அவர்களை நீங்க ஆதரிக்கும் அப்படி என்ன சார் பெரிய வேட்பாளர் உங்களுக்கு காட்டி நிறுத்திட போறீங்க நான் கேட்கிறேன் இந்த தெரிவு தெளிவுபட்டு இப்படிப்பட்ட ஒரு வேட்பாளர் இந்த தொகுதி கிடைத்திருக்கிறார் அது ரொம்ப மகிழ்ச்சிக்குரிய விஷயம் பெருமைக்குரிய விஷயம் இவர் வந்து இந்த தொகுதிக்கு மட்டும் நாடாளுமன்ற உறுப்பினராக நான் பார்க்கல ஒட்டுமொத்த தமிழ்நாட்டின தலைவராகவும் பரஞ்சியாம்தான் நான் பார்க்குறேன் அந்த வகையில் திருமாவலம் அவர்களை நீங்க பாராளுமன்றத்துக்கு அனுப்புங்க அதிமுகவின் அடிமை கும்பலையும் இந்த பாஜகவோட கூட்டணி வைத்திருக்கக்கூடிய ஒட்டுமொத்த கும்பலையும் வீட்டுக்கு அனுப்பி தாமரை தமிழ்நாட்டுல வேற கூடாது வேண்டுமானால் தாமரை குக்கரை வச்சு வேற வச்சு அனுப்பி கொடுக்கறது அதுக்கு மேல ஒண்ணும் செய்ய முடியாது சரிங்களா தமிழ்நாட்டுல என்எல்சியுடைய நிலம் அப்படிங்கற என்ன சி எடுத்து கையகப்பட்ட நிலம் யாரோடது இங்க இருக்க சாதாரண சாமானிய விவசாயியோடு அது வன்னியர் சங்க மக்களும் அந்த என்எல்சி யாரோடது மோடி சர்க்காரோடு இருபத்தி அஞ்சாயிரம் ஏக்கர் ஜெயங்கொண்டத்திலிருந்து நெய்வேலி வரைக்கும் என்எல்சி கையகப்படுத்துச்சு அதற்கு எதிராக நீங்க அன்பமணி ராமதாஸ் அவர்கள் போராட்டம் நடத்தினர் ஆனா என்எல்சி யார் கையில் இருக்கார் இருக்கு என்எல்சி மோடி கையில இருக்குது இன்னைக்கு மோடியோட கூட்டணி வச்சிருக்கீங்களே அது என்ன நாங்க சொல்றது என்னன்னு சொல்றது என்ன செய்யல விடுவிச்சிருக்கீங்களா அப்படி ஏதாவது கூட்டணியில பேசிருக்கீங்களா நான் கேட்கிறோம் என்ன இங்க இருக்கக்கூடிய வன்னிய சமூக இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பு தர வேண்டும் என்று கூட்டணி பேசிக்கோன்னு பேசினீங்களா நினைக்காது அப்படி எதுவும் பேசல அப்படி எதுவும் பண்ணல என்எல்சிக்கா நாங்களும் போராடி இருக்கிறோம் நாங்களும் போராடி இருக்கோம் என்எல்சி முற்றுகை போட்டு தோழர்கள் வேறு சேர்ந்து போராடி இருக்கின்றோம்

மான கொண்டவர்கள் அதனால் அவர்கள் அதிமுக நிராகரிப்பார்கள் பாஜகவை நிராகரிப்பார்கள் தேர்ந்தெடுப்பார்கள் உறுதியாக நம்புகிறேன் அந்த வகையில் வெற்றி பெறுகின்ற அந்த வெற்றி விழாவிலே உங்களை சந்திக்க நாங்கள் மீண்டும் வருகிறோம் நன்றி வணக்கம்